சமத்துவம், சமூக நீதி, எல்லாரும் எல்லாத்துலேயும் சமம், யாருக்கும் யாருமே வந்து அடிமை இல்லை அப்படின்னு எல்லாரும் பொதுவாக பேசிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலையும் அப்படிலாம் இல்லை, நான் அதிகாரத்தில் இருக்கேன், எனக்கு கீழே இருக்கவங்களாம் நான் இப்படி தான் அடிமைப்படுத்துவேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம முகத்தில் அடித்த மாதிரி நமக்கு மறுபடியும் மறுபடியும் சில விஷயங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு விஷயம்தான் சமீபத்தில் 12th standard முடிச்ச ஒரு பொண்ணை திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவினுடைய மகனும் மருமகளும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவர்கள்ல இருந்து எல்லா சமூக ஆர்வலர்களும் திரைப்பட இயக்குநர்கள் முதற்கொண்டு அதற்கு கடுமையான விமர்சனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பிரச்சனை, என்ன விஷயம் அப்படிங்கறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ, அதாவது திமுக எம்.எல்.ஏ கருணாநிதி அவருடைய மகன் தான் வந்து ஆண்டோ மதிவாணன் அண்ட் அவருடைய மனைவி வந்து மர்லினா. ஸோ இவங்க ரெண்டு பேர் கீழேயும் உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த, அதாவது திருநெருங்குன்றம் பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். அவங்களுடைய அப்பா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே மும்பைக்கு வேலை தேடி போறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. இந்த பெண்ணினுடைய குடும்பத்துல வந்து இவங்க அம்மா தம்பின்னு ரொம்ப சின்ன குடும்பம். ஸோ குடும்ப சூழ்நிலை காரணமா 12th standard முடிச்சிருந்த அந்த பொண்ணு ஒரு இடைத்தரகர், அந்த இடைத்தரகர் பேர் கூட சித்ரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட இடைத்தரகர் மூலமா ஆண்டோ மதிவாணன் அவங்க வீட்டுக்கு வந்து வேலைக்கு வர்றாங்க. ஸோ வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட 2வது நாளே அவங்கள வந்து அளவுக்கு அதிகமாக வேலைகளை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு அவங்க சொல்லியிருந்த செய்தியாளர் சந்திப்பில் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, நான் இப்போதான் புதுசாக 12th standard முடிச்சிருக்கேன், நான் இப்போதான் புதுசாக வேலை செய்யவே ஆரம்பிக்கிறேன், திடீர்னு என்னை வந்து இவ்வளோ வேலை செய்ய சொல்கிறாங்க, 2 நாள் எனக்கு அவ்வளோ நரக வேதனையாக இருந்தது, என்னால் தொடர்ந்து வேலைகளை செய்யவே முடியல, அடுக்கடுக்காக வேலைகளை அடுக்கிட்டே இருக்காங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு அவ்வளோ கெஞ்சினேன், ஆனால் என்னை விடலை அவங்க. ஒரு 6 மாதம் வேலை பாரு, வேற ஒரு பொண்ணு வந்தோடனே உன்னை நாங்கள் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பொண்ணை வந்து வேலை வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயுமே ரொம்ப தெளிவாக நீ தான் இங்கே வந்து வேலை பார்க்கணும், நீ இன்னும் 6 மாதத்துக்கு இங்கே வேலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றி கையெழுத்தெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இப்படி நீ கையெழுத்து போடலைன்னா ஊரில் இருக்க உன்னோட அம்மா தம்பியெல்லாம் வந்து கொன்றுவேன், நான் எம்எல்ஏ, நான் சொன்னால் என்ன வேணாலும் நடக்கும், என்னோட வீட்டில் இருக்கவங்க அதிகாரத்தில் இருக்காங்க, நான் சொல்கிறத மீறி எதுவுமே நடக்காது, அதனால நீ கையெழுத்து போடுன்னு அந்த பொண்ணை சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு அவங்களோட அம்மா தம்பின்னு யார்கிட்டயுமே கம்யூனிகேட் பண்ண முடியாத அளவுக்கு அந்த பொண்ணோடைய ஃபோனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம தொடர்ந்து வேலை வாங்குறது, கொடுமைப்படுத்துறதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 6 மாசம் கிட்டத்தட்ட 7 மாசம் வரைக்கும் அந்த பொண்ணு வேலை பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணை வந்து நீ 12th முடிச்சிருக்க, உன்னை அடுத்து மருத்துவம் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டு போயிருக்காங்க. ஆனால் எதுவுமே படிக்க வைக்கல. அந்த பொண்ணுக்கான ஊதியம் கூட சரியான முறையில் வழங்கப்படலை. கிட்டத்தட்ட 16,000 ரூபாய் தர்றோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் 5,000 ரூபாய் அதுவுமே ஒழுங்காக கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் அந்த பொண்ணு சொல்லி கேட்க முடியுது. அதே மாதிரி ரொம்ப அந்த பொண்ணை வந்து அவ்வளோ வந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. காலையில் 6 மணிக்கு எழுந்தா நைட்டு 2 மணி வரைக்கும் வேலை இருக்கும். அடுத்த நாளும் காலையில் எழுந்திருச்சு அவங்க எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும். வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறதுன்னு இப்படின்னு தொடர்ந்து அடுக்கடுக்கா வேலைகள். அதுலயுமே பாத்திரம் சரியா கழுவல, இல்ல துணியை சரியா மடிச்சு வைக்கலன்னா கூட அடிப்பாங்களா. அவங்களுக்கு தோன்றப்பெல்லாம் அந்த பொண்ணை கன்னத்துல அடிக்கிறது, கழுத்துல கத்திரிக்கோல் வச்சு குத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதே ஒரு சில சமயம் வந்து பாத்திரம் சரியா கழுவல, இல்லை இவங்க டைமுக்கு வெளியே போறப்ப சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கல அப்படிங்கிறதுக்காக எம்எல்ஏவினுடைய மருமகள் மெர்லினா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஹேர் ஸ்ட்ரைட்னரை வச்சு இந்த பொண்ணுடைய கையில வந்து சூடு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க வீட்டுல பிற வேலை செய்யறவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க முன்னாடி இந்த பெண்ணினுடைய ஆடைகளெல்லாம் கலற்றி அவங்கள வந்து ஆணபங்கப்படுத்தியிருக்கிறாங்க, அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க. நீ வந்து இதெல்லாம் வெளியே சொன்ன அப்படின்னா உன்னுடைய நடத்தை சரியில்லை, அந்த பொண்ணுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமும் இருந்தனால எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் ஸோ சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி நீ நடத்த சரியில்லாத பொண்ணுன்னு உன்னை வந்து நான் உங்கள் ஊரில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன், நீ அடுத்து வெளியே எங்கேயுமே தலை காட்ட முடியாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லி அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க அடிச்சப்போ காயம் ஏற்பட்டா கூட அதற்கு எந்த விதமான மருத்துவ உதவி, மருத்துவ சிகிச்சையும் இவங்க அளிச்சது கிடையாது இது வரைக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப கோவம் வரும்போது என்ன பண்ணுவாங்களாம், மிளகாத்தூளை கரைச்சி குடிக்க சொல்லுவாங்க. அந்த பொண்ணு அவ்வளோ அழுதுகிட்டே வந்து வேதனையோட சொல்றதை நம்ம அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சுது. அதற்கு நான் அந்த மிளகாத்தூள் தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் நான் டைல்ஸ் அவங்க வீட்டில் படுத்து அப்படி துடிச்சிட்டு இருப்பேன், தண்ணி கூட அப்போ என்ன குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருக்கோன்னு ஒரு 5 நிமிஷம் உட்காந்தா கூட நீ என்ன எங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்திருக்கியா, நீ எப்படி உட்காரலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த பொண்ணு நிறைய முறை அந்த எம்எல்ஏனுடைய மருமகள் அவங்க காலில் விழுந்து கெஞ்சி இருக்கிறாங்க, என்னால் இருக்க முடியல, எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு. நாங்கள் 6 மாசத்துல அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் அப்பையும் அனுப்பாமல் அந்த பொண்ணை தொடர்ந்து வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கே ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அங்கே அவங்க அம்மா தம்பியை வந்து கொன்றுவோம். அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து ஒரு நாள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு கரண்டியை வச்சு அவ்வளோ அடிச்சு ரத்தம் வழியிற அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ ஆனாலுமே கூட அந்த பொண்ணை வந்து சிகிச்சைக்காக எங்கேயுமே அனுப்புறது கிடையாது, வீட்டுக்கும் யாரும் வந்து பார்க்கக்கூடாது. இவங்களே தான் வந்து மஞ்சத்தூளை ஏதோ ஒன்று போட்டு அவங்களுடைய காயங்களை சரி பண்ணிக்கிற மாதிரியான சூழ்நிலையில தான் வந்து இருந்திருக்கிறாங்க. இந்த சமயத்துல இந்த பொங்கலுக்கு நான் எப்படியாவது எங்க வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு உடம்புல அவ்வளோ காயங்கள், சிகரெட்டால சூடு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய தீக்காயங்கள், உடம்புல அங்கங்க ரத்தம் கட்டி காயமா இருந்தனால இப்போ உளுந்தூர்பேட்டையில அவங்க ஒரு அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்து சிகிச்சையில இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து தனக்கு இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வெளியே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியுமே வந்து அவங்க நிறைய தடவை ட்ரை பண்ணிப்போ அவங்களால முடியல, நீ எப்படி வெளியே சொல்லுவ, சொன்னாலும் அதை எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியும், உனக்கு என்ன நடந்தாலும் கேட்கறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு தகாத வார்த்தைகளால அந்த பொண்ணை வந்து திட்டி அடிச்சும் கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இது தொடர்பா இப்போ காவல் நிலையத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. திருவான்மியூர் மகளிர் நிலையத்துல வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. அங்க மகளிர் நிலைய காவல் நிலையத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இது வந்து விசாரிக்கப்படும், உண்மையில இதெல்லாம் நடந்திருந்தா அவங்க மேல முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு திரைப்பிரபலங்கள்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து கடுமையான விமர்சனத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அவங்க மருத்துவ கல்வி +2 முடிச்சிருக்காங்க, மருத்துவம் படிக்கணும்னு வந்திருக்கிறாங்க, அவங்கள இப்படி கொடுமைப்படுத்தி இருக்கிறது திமுகவினுடைய அதிகார திமிரை தான் காட்டுது. 16,000 ஊதியம்னு சொல்லிட்டு வெறுமனே 5,000 மட்டும் இத்தனை மாசமா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தெரிய வருது. இவங்க மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதே தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி எளிய மனிதர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் கோர தாக்குதல்களும் வன்முறை வெறியாட்டங்களும் வந்து கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியது. முதல்வர் stalin ஐயா அவங்க வந்து இந்த விவகாரத்தில் ரொம்ப சீக்கிரம் கவனம் எடுத்து இந்த இளம் பெண்ணை கொடூரமா தாக்கி துன்புறுத்திய அந்த எம்எல்ஏவினுடைய மகன் மற்றும் மருமகளை முறையா விசாரணை செய்து அவர்களுக்கு கைது செய்து உரிய தண்டனையும் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல தெரிவிச்சிருக்கிறார். இதை தொடர்ந்து நிறைய சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களுமே இதற்காக ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் இப்போ சமீபமா வந்து ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்களை செய்தவர்கள் மீது அரசு எந்தவித பாரபட்சமும் இன்றி கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு எல்லாரும் துணை நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து தன்னுடைய எக்ஸல பக்கத்துல பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ எல்லாருமே இப்படி சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ட்விட்டர்ல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இருந்தாலும் ஒரு பக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதற்கு முறையான தண்டனைகள் வழங்குறது தான் வந்து சரியானதா இருக்கும். ஸோ இதை வந்து அடுத்து பரபரப்பா வேற ஒரு செய்தி வர்ற வரைக்கும் இதை பரபரப்பா பேசிட்டு இருக்காம முறையான நடவடிக்கையும் கடுமையான தண்டனைகளும் வழங்கப்படணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.